வணக்கம் தோழர்களே. குட்டி ஸ்டோரியில நியூஸ் எயிட்டீன்ல நடந்த கலவரத்துல புதிய வீடியோ வெளிவந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. சங்கிகளும் தவெக தம்பிகளும் சேர்ந்து நடத்திய அட்டூழியம் வெளிப்பட்டு இருக்கிறது, அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. என்ன நடந்துச்சுங்க? தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு பண்பாட்டு தளம் என்பது கருத்தியல் தளம். அடுத்தவங்க கருத்தை கேட்டு அதுக்கு பதில் சொல்ற ஒரு பண்பாடு கட்டமைக்கப்பட்ட ஒரு இடம்தான் தமிழ்நாடு. இங்க விவாதங்கள் பல நூற்றாண்டுகளா நடந்துகிட்டே இருக்கு. அதுக்குதான் இன்றைக்கு இருக்கிற தனியார் சேனல்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் எல்லாமே விவாதங்களை வைக்கிறது. ஒரு அரசியலை பேசும்போது விவாதத்தின் மூலமாக மாற்று கருத்து வைக்கும் போது அதுக்கு சரியான கருத்தை சொல்லுவதன் மூலமாக ஆரோக்கியமான விவாதங்கள் மக்கள் மன்றத்துல ஒரு அரசியலை தெளிவுபடுத்துவதற்கு உதவும். அதுக்கு தான் விவாதங்கள்லாம் நடக்குது. ஆனா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? சமீப காலங்கள்ல பாஜக வந்த பிறகு இந்த பதினோரு ஆண்டுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா பெரும்பாலும் விவாதங்களை சீர்குலைப்பது அவருடைய நோக்கமாக, திட்டமாக இருக்கிறது. விவாதத்தை சீர்குலைக்கணும். நீங்க விவாதம் டிவியில நடந்துச்சுன்னா அந்த அஞ்சு பேர்ல ரெண்டு பாஜக காரன், அஞ்சு பேர்ல ரெண்டு ஆர் எஸ் எஸ் காரன், அஞ்சு பேர்ல ரெண்டு சங்கி வந்தா அந்த விவாதமே ஒண்ணு இல்லாம சீர்கெட்டு போகும். கத்துவான், பயங்கரமா இது பண்ணுவான், எல்லா வேலையும் போவான், பெண்களை ரொம்ப ஆபாசமா பேசுவான், எல்லாமே நடக்கும். அப்படி நடத்தி அந்த விவாதத்தை திசை திருப்பி சீர்குலைக்கிறது அவங்களுடைய அஜெண்டா. அதே போல பொது இடங்கள்ல மீட்டிங் நடந்தாலும் போராட்டம் நடந்தாலும் இப்ப எல்லாம் உள்ள போய் என்ன ஏன் போராட்டம் நடத்துறீங்க, என்ன மீட்டிங், எங்களை எதிர்த்து பேசுவீங்களா அப்படின்னு ஊடு கட்டி அடி வாங்கிட்டு வருவானுங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ சமீப காலமாக கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளா நம்ம பார்த்துட்டு இருக்கோம், மேடைகள்ல கருத்தரங்குகள் நடக்கும்போது பல கட்சி ஆட்கள் உட்கார்ந்து விவாதிக்கிற போது ஆடியன்ஸா வந்து உட்கார்ந்து இருக்கிற சங்கிகள் எல்லா கும்பலும் இதுக்கு எதிரான கரு வினையாற்றுகிற ஒரு சம்பவத்தை பாக்குறோம். ஒண்ணு பேசுற சங்கியே எந்திரிச்சு வந்து மிரட்டும், மதிவதனியை மிரட்டின மாதிரி. இன்னொரு பக்கம் கீழே இருந்து ஆபாசமா திட்டுறது, கீழே இருந்து பேச விடாம கத்திக்கிட்டே இருக்கிறது. இதுல புதுசா சேர்ந்த சங்கி யார் அப்படின்னா விஜயினுடைய தமிழக வெற்றி கழக சங்கிகள். யாருங்க ஒரு விவாதத்திற்கு தயாரா இருக்க மாட்டாங்க? அறிவு தெளிவும் அரசியல் தெளிவும் கொள்கை பிடிப்பும் இல்லாத கும்பல் தான் விவாதிக்க தயாரா இருக்க மாட்டாங்க. இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தா கூட விவாதத்துக்கு தயாரா இருப்பாங்க. அப்ப இவங்க விவாதிக்கவே மறுக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் இவங்களுக்கு எதுவுமே தெரியாது. சும்மா உட்காந்து டிவிக்கேன்னு கட்டுறது, சும்மா உட்காந்து பாஜகன்னு கத்துறது. இதை தவிர அவர்களுக்கு அறிவியலோ அரசியலோ பொருளாதாரமோ இந்த சமூக பண்பாடோ அல்லது எதுவுமே தெரியாது. தமிழ்நாட்டினுடைய அடிப்படை அரசியலே தெரியாத கும்பல் இந்த கும்பல். இந்த நியூஸ் எயிட்டீன்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, பொங்கலுக்கான சிறப்பு விவாதம் நடத்திருக்கிறாங்க. ஒரு கருத்தரங்கு மாதிரி நடத்திருக்காங்க. எல்லா கட்சி ஆட்களும் வந்திருக்காங்க. வந்த இடத்துல கருத்தியலா திமுக சப்போர்ட்டர்ஸோ அல்லது திராவிட இயக்கத்தினுடைய சப்போர்ட்டர்ஸோ பேச ஆரம்பிச்ச உடனே கீழே நின்னு ஆபாசமா திட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த ஆபாசமா திட்ட ஆரம்பிச்ச உடனே டக்குன்னு ஆங்கர் பண்ணுற அந்த நியூஸ் எயிட்டீன் ஆங்கர் டக்குன்னு முன்னாடி வந்து, நீங்க கண்ணிய குறைவா பேசுனா அதை நான் தட்டி கேட்பேன், அது தவறு. நீங்க கண்ணிய குறைவா பேசுறதுனால நான் பேசிட்டு இருக்கேன், முதல்ல அதை நிறுத்துங்க, உட்காருங்க, பேசுவோம் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க,
கண்ணியமற்ற வார்த்தைகளை நீங்க முதல்ல பயன்படுத்தாதீங்க. நீங்க பயன்படுத்தலைன்னா நான் நான் கண்டிக்கிறேன். நீங்க பயன்படுத்தலைன்னா நான் கண்டிப்பேன். நீங்க மொ- முதல்ல அங்கிருந்து தான் வந்தது. முதல்ல குரல் அங்கிருந்து தான் வருகிறது. உட்காருங்க.
பேசுறாரா? அப்ப கண்ணிய குறைவா பேசாதீங்க, நீங்க கீழே இருந்து உட்கார்ந்து இருக்கீங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு, உட்கார்றாங்க. அதுக்கப்புறம் தங்கம் த தமிழ்ச்செல்வன் பேச வர்றாரு. இவர் திமுக எம்பி. தங்கம் தமிழ்ச்செல்வன் என்ன சொல்றாரு? முதல்ல அறிவு வேண்டா, இங்க வந்து நின்னு பேசணும்னா அறிவு வேணும், உட்காரு அப்படின்றாரு. சைட்ல அவர் வந்து ஆங்கர் என்ன சொல்றாரு, சார் நீங்க பேசுங்க அப்படின்றாரு. ஏங்க, ரவுடி பயலுகளை கூட்டிட்டு வந்து நீங்க வந்து ஒரு செமினாரை நடத்துறீங்க, ஒரு அரங்கத்தை நடத்திட்டு இருக்கீங்க, இது எப்படி சாத்தியம்னு கேக்குறாரு. நியாயம் தானே? உள்ள வரும்போது கவனமால ஆளுகளை விடணும். பூரா ரவுடித்தனம் பண்றதுக்குன்னே ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு வந்து இந்த நாம் தமிழர் கும்பல் அப்படி செய்யும். நாம் தமிழர் கும்பல், தவெக கும்பல், இப்ப பாஜக கும்பல், சங்கி கும்பல் ஃபுல்லா இதே வேலைதான். கருத்த கருத்தியெல்லாம் எதிர்கொள்ளவே மாட்டானுங்க. அப்ப அங்க நின்னுகிட்டு பேசின உடனே இவர் என்ன சொல்லிட்டு, மேல வாடா, மேல வாடா, சரியான ஆம்பளைன்னா மேல வாடா, மேல வந்து பேசுற வாடா, இந்த மைக்ல பேசுற வாடா அப்படின்னு இவர் கத்த சத்தம் போடுறாரு. இது ப்ரொவோக் பண்றது, நம்மளை கடுப்பாக்குறது, நம்மளை வந்து ப்ரொவோக் பண்ணி எரிச்சலை வர வச்சு நம்மளை பேச வைக்கிற ஒரு தந்திரத்தையும் இந்த தங்கி கும்பல் பார்ப்பானுங்க. அதான் இப்போ தங்கம் தமிழ்ச்செல்வன் அவர்கள் பேசுனத நம்ம பார்க்க முடியுது. கோவமா பேசுறாரு பாருங்களேன்.
ஈஸி, ரொம்ப ஈஸி.
அறிவு வேணும்டா முதல்ல.
நீங்க சொல்றது பாஸ் பண்றது ரொம்ப ஈஸி.
கேட்கறதுக்கு அறிவு வேணும் முதல்ல.
தயவு செய்து நீங்க
ஆமா, பொறுக்கி பையனை கூப்பிட்டு வந்து நீங்க சபை நடத்துறீங்க.
இல்ல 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 த- தமிழ் விட்டு இருங்க, இருங்க, இல்ல இல்ல
என்னடா என்னடா பேசுற? ஆம்பளை நீ வாடா, மேடைக்கு வாடா.
இல்ல,
பேசுடா, மேடைக்கு வந்து பேசு.
உட்காருங்க, உட்காருங்க.
சரி, தங்கம் தமிழ்ச்செல்வன் தான் பேசினாரா, அதுக்கப்புறம் முடிஞ்சிருச்சா அப்படின்னா இல்லை. அதுக்கப்புறம் அந்த சங்கி பயல்களும் தவெக கும்பலும் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, சேரை தூக்கி அடிச்சிருக்கிறானுங்க, சேரை தூக்கி போட்டு உடைச்சிருக்கிறானுங்க, மக்கள் மேல சேரை வீசி இருக்கிறானுங்க. இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! இதுவா அரசியல்? இதுவா பகுத்தறிவு? உங்க கொள்கை தலைவரா பெரியாரை ஏத்துக்கிட்டீங்களே, இதுதான் பெரியார் செய்ய சொன்னாரா? கருத்தியலா எதிரிக்கும் நின்று பதில் சொல்லிட்டு போறவர் பெரியார். தமிழ்நாட்டுல காலங்காலமா மதக்கலவரம் நடந்த போது கூட சைவமும் வைணவமும் பௌத்தமும் உட்கார்ந்து விவாதிச்சிருக்கிறாங்க. அத சிலப்பதிகாரத்துல பார்க்க முடியும். பட்டிமன்றத்தின் பாங்கறிந்து ஏர்மின். இப்ப இருக்கிற பட்டிமன்றம் கிடையாது, ஜோக் சொல்ற பட்டிமன்றம் கிடையாது. அந்த காலத்துல விவாதம் பண்ணி இருக்கிறாங்க, மதம் சார்ந்து தங்களுடைய கருத்துக்களை விவாதம் பண்ணி இருக்கிறாங்க. அப்படி விவாதம் பண்ணி தோத்து போனவங்க அடிச்சு கொல்லப்படல, முதுகுல ஏத்திட்டு உப்பு மூட்டை தூக்கிட்டு போயிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட விவாதங்கள் நடந்திருக்கு, கொலைகள் நடந்திருக்கு, எல்லாம் நடந்திருக்கு. அது வேற.
அது அரசியலா ராஜாக்கள் காலத்துல நடந்தது. ராஜாக்கள் காலத்திலே உட்கார்ந்து பேசி தீர்வு காண முடியுமா? இது ஜனநாயக நாடு. அப்ப இங்கே உட்கார்ந்து பேசி தீர்வை நோக்கி நகர்த்தணும். ஆனா நாங்க இதை எதையுமே பண்ண மாட்டோம். நாங்க எங்களை பத்தி பேசினாலே நாங்க சத்தம் போடுவோம், கத்துவோம், கூப்பாடு போடுவோம், கெட்ட வார்த்தையில் திட்டுவோம் அப்படின்னா அப்புறம் கடைசியில ரியாக்ஷன் வேற மாதிரி முடிஞ்சிடும். அப்புறம் தான் உயிரை பிடிச்சிட்டு கத்துதே குடையுதேன்ட்டு எங்களை கொலை பண்ண வந்தாங்க, எங்களை பார்க்க வர்றாங்க, ஐயோ அம்மா அப்படின்னு நீங்க கதறிட்டு இருக்கணும். பாருங்க, யாரு அடி வாங்கிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிற சங்கிகள் மும்புட்டு வேலையை அதுங்க செஞ்சுட்டு சேரை பூரா உடைச்சிட்டு கெட்ட வார்த்தையா பேசிட்டு அவ்வளோ ரவுடித்தனமும் பண்ணிட்டு போய் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு போட்டா போட்டுக்கிட்டு எங்களை கொல்ல வர்றாங்க, எங்களை ஐயோ அம்மம்மான அனுதாபம் தேடி அதை வச்சு பாஜகவுல போஸ்டிங் வாங்க துடிக்குதுங்க இந்த கும்பல். இதுதான் அரசியல். இப்ப பாஜகவும் தவெகவும் நாத்தாக்காவும் பாஜகவும் தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் போன்ற கும்பல் எல்லாம் விவாதிக்க தயாராக இருப்பதே இல்லை. இந்த கும்பல் மிக ஆபத்தானவர்கள். தமிழ்நாட்டின் பண்பாட்டு தளத்தை சிதைத்துக் கொண்டிருப்பவர்கள். கவனமா இருங்க மக்கா.